ஓம் கருவூரார் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. ஞானிகள் வணங்கும் இல்லறத்தான் எப்படி இருக்க வேண்டும்?
தாமரை தண்ணீர் போல் இருப்பான். தாமரை தண்ணி தா தாமரை தண்ணி ஒட்டவே ஒட்டாது. தண்ணீர் தான் இருக்கும், ஆனால் அது ஒட்டாது. புளியை மூடும் ஓடு போல். புளி என்ன செய்யும்? ரெண்டும் ஒன்றாவே இருக்கும். ஆனால் அந்த புளியும் ஓடும் தனித்தனியாக இருக்கும். புள்ள பூச்சி சேத்துலேயே இருக்கும். புள்ள பூச்சி சேத்துலேயே இருந்தாலும் சேறு ஒட்டாது. அப்படி உலகத்தை இருந்துக்கிட்டே இருப்பான். நடிப்பான், மிகப்பெரிய நடிகன் அவன். என்னையா சினிமா நடிகனா? இவனை போட்டு நடிக்கிறதுக்கு ஆள் இருக்கானா? எல்லாம் பார்த்து நடிப்பான், பாசம் வந்தவன் இருப்பான், எல்லாம் அப்படியே இருப்பான். அது காரிய ஜென்மத்தை கடத்தி போயிட்டே இருப்பான். அவனுக்கு தான் சொல்லப்பட்டது இந்த அதிகாரம். நில்லாதவற்றை நிலையென்றுணர் நிலையென என்றுணரும் புல்லறிவான்மக. அவன் நம்பவே மாட்டான். அந்த மாதிரி சரப்பறி வேண்டும் என்பதற்கு தான் இந்த அதிகாரத்தை வச்சிருக்கான் வள்ளுவன். அந்த மாதிரி ஒரு இல்லறத்தானை நான் பார்க்க முடியுமோ? அப்படி பார்த்தால் அவன் பாதத்தில் விழுந்து வணங்குவேன் நான். சரி, கணவனை அறிந்து கணவன் கொண்டு வர விருந்தினரையும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பஞ்சபராரிகளுக்கும் சாப்பாடு போட மனைவி கிடைத்தால், அப்பேற்பட்ட மனைவியாக இருந்தால் நான் வணங்கக்கூடிய அவள் திருவடியை வணங்குவேன். அவள் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசாக இருந்தாலும் சரி, அவள் பாதத்தை விழுந்து ஆசி கேட்பேன் நான். நீயே என் நீயே வாழ வேண்டும், வாழ்க வேண்டும் தாயே என்று அவள் பாதத்தை விழுந்து வணங்குவேன். அப்படி ஒரு இந்த கூட்டத்தில் <clears throat> அப்படி ஒரு இருந்தாலும் இந்த பண்புகளை மேற்கொண்டால் நிச்சயமாக கடவுள் தன்மை அடைவாள் அவள். நிச்சயம் நான் அவனுக்கு கூடி கடவுள் அவள். அப்பேற்பட்டு இல்லறத்தான் இருந்தால், உலகத்தை புரிந்து கொண்டு தன் வாழ்க்கையின் செம்மையாக நடத்துகின்ற இல்லறத்தான் இருந்தால் நான் வணங்கக்கூடிய கடவுள் அவன். நான் நிச்சயமாக பாதத்தை விழுந்து வணங்குவேன். அப்போது என்ன செய்கிறான்? நன்கு அறிந்த இல்லறத்தான் உயிர் கொலை செய்ய மாட்டான், புலால் உண்ண மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், நெறி தவறி பொருள் சேர்க்க மாட்டான். கேட்கிறான் ஆசானே, நிறைய பொருள் சேர வேண்டும், நிறைய செல்வம் வேண்டும் எனக்கு, ஏழை எளிய மக்கள் கன்னதானம் செய்ய வேண்டும், விருந்து உபசரிக்க வேண்டும், உறவினர்களுக்கு பொருளுதவி செய்ய வேண்டும், நல்ல நண்பர்களுக்கு பொருளுதவி செய்ய வேண்டும், உடன் பிறந்தவருக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும், தாய் தந்தைக்கு செய்ய வேண்டும், எனக்கு செல்வம் பெருகணும் என்பான். நல்ல மகன்டா நீ, சரியான ஆள்டா நீ, நீ நடிகண்டா. இத்தனையும் கேட்குறான். எனக்கு நிறைய செல்வம் வேண்டும், நான் மேற்கொண்டு சின்ன வியாபாரம் செய்கிறேன், ஒரு தொழில் செய்கிறேன், அது மூலம் எனக்கு நிறைய செல்வம் வேணும். எப்படி நாலு பேர் கூட்டு சேருவான், வச்சு விறு விறு விறுவிறுன்னு செல்வம் குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். இவனுக்கு தெரியும் இந்த பொருளை கடவுள் கொடுத்ததே நற்காரி.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.